எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற தலைப்பு மூலம். மூலத்தை முற்றிலும் குணப்படுத்தலாம் அப்படின்னு நாம் தைரியமாக சொல்லலாம். எவ்வளோ மூலம் இருந்தாலுமே முற்றிலும் குணப்படுத்தலாம். இப்போ நிறைய பேர்த்துக்கு மூலம் இருக்குது. உட்காந்துட்டே வேலை செய்கிறாங்க, மூலாதாரம்லாம் சூடாயிருது. ரொம்ப நேரம் வண்டி ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, ட்ரெயின் உட்காந்துக்கிட்டே இது பண்ணுறாங்க. அப்போ நம்ம மூலாதாரம் சூடாயிருது. இப்படி மூலாதாரம் சூடாகிற போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உஷ்ணம் அதிகமாகி பித்தம் அதிகமாகி உடல் உறுப்பெல்லாம் பாதிக்குது, மலச்சிக்கல் வருது. உஷ்ணம் அதிகமாக மலம் தேஞ்சு போய் கெட்டியாக வரும். வெளியே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே போவாங்க. முக்கிய முக்கியம் இருந்தோம்னா என்ன ஆகும்னா, அந்த இது ஆசனவாயில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ரத்த குழாயெல்லாம் விரிஞ்சு விரிஞ்சு அந்த வெளியே தள்ளிட்டு வரும். அப்புறம் ரொம்ப அதிகமாக இருந்தால் ரத்த கசிவு வரும். வெளியே மூலத்தில் வெளியே போகிறது ரத்தங்க கூட வரும், மலத்தில் கலந்து வரும். இது மாதிரிலாம் பிரச்சனை ஒன்று. மூலத்துக்கு வந்து மூல காரணம் மலச்சிக்கல். மலச்சிக்கல் சரியாச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். எல்லா வியாதிக்கும் தாய் ஆணிவேர் மலச்சிக்கல் தான். ஒரு மனுஷனுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் காலை மாலை இரு வேளையும் மலம் வந்து தெளிவாக போச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் தினம் மாத்திரை சாப்பிட்றாங்க, சில பேர் திரிபலா பொடி சாப்பிட்றாங்க, கடுக்காய் பொடி கடுக்கலை சாப்பிட்றாங்க. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, இயற்கையாகவே நல்லா போகிற மாதிரி பண்ணிக்கலாம். அதனால் இந்த மூலத்தை குணப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் இதை நாம் பார்க்கணும். பழக்க வழக்கங்கள் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முறைகள், ஒரே இடத்துல உட்காந்துருக்காமல் தினமும் வேலை சுறுசுறுப்பாக இருக்கணும். சில வேலையில் ஒன்றும் பண்ண முடியாது, உட்காந்து தான் ஆகணும். மற்ற நேரத்தில் காலையில் சாயங்காலம் யோகாசனம், உடற்பயிற்சிகள், நடைபயிற்சி செய்யலாம், மூச்சு பயிற்சி செய்யலாம், இது மாதிரி நிறைய செய்யலாம். ஓய்வு இருக்கிற நேரத்தில் நம்ம அதையும் செய்கிறதில்ல, சில நோடிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தது வந்து உணவு முறைகள். அதாவது வந்து உடம்பு கெட்டாமல் இருக்கிறதுக்கு வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்காவது நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்புறம் உணவு முறைகளில் வந்து நார் சத்துள்ள உணவுகள் அதிகமாக சேர்த்திக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், மாவு சத்து அதிகம் சேர்த்துறோம். காலையில் இட்லி தோசை, மத்தியானம் சோறு, சாயங்காலம் இட்லி தோசை, எல்லாம் மாவு. மாவு சத்து அதிகம் சாப்பிட்றது மலம் இறுக்கி. காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். இதுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் காலை இரவு இயற்கை உணவுகளை சாப்பிட்டு, சமையல் பண்ணாத பழங்கள், தேங்காய், அது மாதிரி பச்சை காய்கறிலாம் சாப்பிட்டு மதியம் மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டுக்கணும். இதில் வந்து நார் சத்துள்ள காய்கள் அதிகமாக சேர்த்திக்கணும், நீர் சத்துள்ள காய்கள் அதிகமாக சேர்த்திக்கணும். மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி. அதாவது உணவில் வந்து கால்வாசி மாவு சத்து, கால்வாசி புரதச்சத்து. மாவு சத்துன்னா சிறுதானியம், அரிசி, கோதுமை இது மாதிரிலாம் சாப்பிட்றது வந்து அது மாவுச்சத்தில் வரும். அது கால்வாசியாக இருக்கணும். அப்புறம் கால்வாசி வந்து புரதச்சத்து. புரதச்சத்துக்கு இயற்கையாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பயிறு வகைகள், கருப்பு சுண்டல், நம்ம சுண்டல், அப்புறம் பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு, இது மாதிரி பயிறு வகைகள் நிறைய சேர்த்திக்கணும். புரதம் அதிகமாக இருக்குது. சோயா பீன்ஸு, சோயா மீல் மேக்கர்லாம் வருது, அதெல்லாம் சாப்பிட்லாம். அதில் எல்லாம் நல்லா புரதச்சத்து நிறையா இருக்குது. காளான்லாம் சாப்பிட்லாம். அது மாதிரி அது கால்வாசி. மீதி அரைவாசி பாதி வந்து காய்கறிகள். ஒரு சுரக்காயை நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒருத்தரே சாப்பிடணும். ஒரு முட்டைக்கோசுனா ஒரு ஆள் திங்கணும், அந்த அளவுக்கு சாப்பிடணும். இதை குறைவாக சாப்பிட்டுக்கிட்டு மீதியெல்லாம் இந்த நீர்க்காய் எல்லா காயும் சாப்பிட்லாங்க, எல்லா கீரையும் சாப்பிட்லாம். அதில் வயிற்று நப்பிக்கணும். அப்போ வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு எல்லா சத்துக்களும், எல்லா வைட்டமின்ஸும், எல்லா மினரல்ஸும், எல்லா இதுவுமே கிடைக்கும். தொப்பை வராது, சர்க்கரை வராது, இதெல்லாம் வராது. இது மாதிரி சாப்பிட்றது வந்து காலை மாலையில் 2 நேரம் மலம் வந்து ரொம்ப சுலபமாக வெளியேறிடும், எந்த கஷ்டமும் இருக்காது. மலச்சிக்கல் இதானால உங்களுக்கு வந்து மூலம் குறைய ஆரம்பிச்சிடும் அடுத்து. சரி, இப்போ இது வரைக்கும் வந்து மலச்சிக்கலை குறைப்படுறது இது இயற்கை முறையில் உணவு முறையில் சரி பண்ணுறதுக்கு பார்த்தோம். ஐயா வந்துட்டு ரொம்ப அதிகமாகிட்டுது. வெளியே போனால் ரத்தம் போகுது, வெளிக்கு வரமாட்டேங்குது, ரொம்ப முக்கிய முக்கிய இருக்கிறேன் அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன மருந்துன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மருந்து வந்து Amirtha Sanjeevi சாப்பிட்லாங்க. Amirtha Sanjeevi சாப்பிட்டோம்னா இது மலச்சிக்கல் இருக்காது, உள்ள ரத்த ஓட்டம் அதிகம் போகும், சூட்டெல்லாம் குறைக்கும். அமிர்த சஞ்சீவிங்கிறது பஞ்சகவ்ய மருந்து, அதை நம்ம தயார் பண்ணுறது, அதையும் சாப்பிட்லாம். அடுத்தது வந்து ஜீவானந்த சஞ்சீவி லேகியம்னு ஒரு லேகியம் இருக்குது. அது உடலை குளிர்ச்சி விடுறது, மலச்சிக்கலை முழுசாக போக்கிடும் போக்குறது. அப்புறம் உள்ளுறுப்புகள்லாம் வலுப்படுத்தும், உடம்பு தொப்பை இப்போ எல்லாம் குறையும், கொலஸ்ட்ரால் கொழுப்பு சத்தெல்லாம் குறையும், உடலில் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து ஜீவானந்த சஞ்சீவி லேகியம்னு அது நம்ம கொடுக்குறோம். கடைசியாக வந்து பைல்ஸுக்குன்னே தனியாக அதுக்கு வந்து பைல் சஞ்சீவி கேப்சூல்னு கொடுக்குறோம். அது வந்து பஸ்பம் சித்த வைத்திய முறையில் சில பஸ்பங்கள்லாம் சேர்த்தி கொடுக்குறோம். அது வந்து மூலத்தை வந்து 3 மாதத்துலேயே முற்றிலும் குணப்படுத்தலாம். 3 மாதத்துலேயே குணமாயிரும். அதிகபட்சம் 6 மாதம். 3 மாதத்துலேயே அந்த எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு குறைஞ்சி போயிடும். நல்லா வெளியே போகும், சுருங்கி போயிடும். மூலமெல்லாம் உள்ள சுருங்கி போய் எந்த பிரச்சனையும் வராது. அதையும் சாப்பிட்லாம். தினம் 2 நேரம் சாப்பிட வேண்டியிருக்கும், அதையும் சாப்பிட்லாம். இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஆயின்மெண்ட் ஒன்று கொடுக்குறோம். அது காலையும் சாயங்காலம் மோசம் போனதுக்கப்புறம் உள்ள ஆசனக்குள்ளே தடவிக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மூலாதார சூடு இல்லாமல், உடலை மலச்சிக்கல் இல்லாமல் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த நம்ம இயற்கை மருந்துகளையும் உள்ள சாப்பிட்டு வந்தோம்னா மூலத்தை முற்றிலும் குணப்படுத்தலாம். ஆங்கில மருத்துவத்தில் முற்றிலும் குணப்படுத்த முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. பண்ணி எடுத்தாங்கன்னா திரும்ப அதே மாதிரி மலச்சிக்கல் வந்தோன்னா திரும்ப 2-3 வருஷத்தில் திரும்பி மூலம் வந்துடும். திரும்ப திரும்ப வரும். திரும்ப திரும்ப வந்தால் கத்தி தான். அதனால் நம்ம சொல்கிற முறையில் பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மூலத்தை முற்றிலும் வென்று நலமோடும் வளமோடும் வாழலாம். நன்றி, வணக்கம்.